ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தர்ஷா குப்தா மற்றும் அர்ணவோட என்ட்ரி நடந்தது. அதில் அர்ணவ் வந்து ஒரு பயங்கரமான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணாரு. அதெல்லாம் பயங்கரம்னு சொல்றதா இல்லை முட்டாள்தனம்னு சொல்றதா இல்லை கேவலமான செயல்னு சொல்றதான்னு எனக்கு தெரில. அந்த கேட்டகரியில வந்து கொட்டலாம், ஆனால் இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பீங்க ப்ரோமோ ஃபோர் எங்கடா போடுற அப்படின்றது. அதுக்கு தனியாக வர மக்களே, ஏன்னா ப்ரோமோ ஃபோரோட கண்டென்ட் லைவ்ல நடந்துட்டு இருந்தது. ஸோ அதனால ப்ரோமோ போடுறது வேஸ்ட்டு, அதுக்கு தனியாக வருகிறேன். ஓகே, ராணவ், ஐயோ அர்ணவ் அர்ணவ் ஐயா மன்னித்திருங்க ஐயா, அர்ணவ் ஐயா. ஓகே, ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அர்ணவ் வந்து ஃபர்ஸ்ட் நின்றுட்டு அதில் குறிப்பாக என்ட்ரி ஆகும்போது ஒரு சாங் போட்டாங்க பாருங்க, சூப்பர் ஸ்டாருடா. அந்த சாங் போட்டோடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த சாங்குக்கு இவருக்கு தகுதியா இருக்கா அப்படின்றதான் எனக்கு ஒரு கேள்வியா இருந்துச்சு. சரி ஓகே, உள்ள வந்துட்டாரு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஸ்டேஜுக்கு முன்னாடி போய் நின்று அந்த லிவிங் ஏரியால எல்லாரும் லிவிங் ஏரியா வர சொல்லு, ஏ வர சொல்லு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வரும்போதே ஒரு ஆட்டிடியூட் இருக்குல்ல, அந்த ஆட்டிடியூடோட தான் ஆரம்பிச்சார். அங்கே போயிட்டு கேள்விகள் இருந்தால் என்கிட்ட கேட்கலாம், அதுக்கப்புறம் நான் கேள்வி கேட்பேன், நீங்கள்லாம் சைலண்டா இருக்கணும், புரியுதா? அதுக்கு முன்னாடி இருந்தால் கேளுங்க அப்படின்னும் போது ரியா கேட்குறாங்க, நீங்க ஸ்டேஜில் போயிட்டு ரோஸ்ட் பண்ணீங்களா, அது ஏன் பண்ணீங்க, அங்கே இங்கேயே காமிச்சிருக்கலாம்ல அப்படின்னும் போது, இல்லை எனக்கு இங்கே ஒரு ஜால்ரா குரூப்ஸ்ன்னு இருக்கானுங்க, இது அந்த ஜால்ரா பாய்ஸ் இருக்கானுங்க, அவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, எனக்கு ஒரு பட்டம் வச்சுட்டு போனாங்களா, எல்லா பட்டங்களும் வச்சாங்களா, அந்த கோவம் கிடைச்சது, அந்த கோவம் வந்துச்சு. அது என்ன பண்றது, அதை வீக்கெண்ட் எபிசோடு, அது வேற எங்கேயும் ஷோகேஸ் பண்ண முடியல, அந்த இடத்துல போட்டு டப்புன்னு உடச்சிட்டு வெளியே போகும்போது அங்கே ஒரு சான்ஸ் கிடைச்சது, அதான் வச்சு செஞ்சு விட்டு போயிட்டேன், அதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்காதால தான் நான் கோவப்பட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லி முடிச்சிட்டார். சரி ஓகே, ஏதோ கோவத்தின் வெளிப்பாடு, அது பண்ணதும் தப்பு தான், அது சொல்லி முடிச்சாச்சு. அடுத்து இங்க வந்துட்டு என்ன தெரியுமா சொல்றாரு, ஆமா சௌந்தர்யா வந்து அந்த கோட்டை தாண்டி உட்காந்தாங்களே சாரி போட்டு, அது யாரோ கமெண்ட் பண்ணாங்களே அன்எஜுகேட்டட் இதெல்லாம் பண்ணாங்களே, அது யார் இது யார் அது அந்த பையன் யாரு அப்படின்ற மாதிரி பேசுறாரு. ஓ அந்த சட்டை இல்லாத பையன் சத்யாவா, சட்டை இல்லாத பையன் சத்யாவா அப்படின்ற மாதிரி இது. சார் இந்த டாபிக்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லை, எதுக்கு இதை இதை பேசணும் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை, அதை பேசியிருக்கவே தேவையில்லை, அதை எடுத்துட்டு வந்திருக்குமோ தேவையில்லை. ஆனா இவர் எடுத்துட்டு வந்ததே பெரிய தப்பு. அடுத்து என்ன சொல்றது, சரி ஓகே, அடுத்து வந்து நோண்டிக்கிட்டே இங்க தடவிட்டே ஒருத்தன் இருந்தானே, அவன் எங்க போனா எங்க போனா அந்த பையன் அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே உடனே எல்லாரும் ரியாக்ட் பண்ணிட்டாங்க, ரொம்ப தப்பு, கண்ட்ரோல் your தங்கன்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்றாரு. ஒரு நிமிஷம் அர்ணவ், ஒரு நிமிஷம் அர்ணவ்ன்ற மாதிரி ஜாக்லின் எல்லாருமே தடுத்து நிறுத்துறாங்க. நீங்க வெளியே போய் ஷோவை பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு பல டிசப்பாயின்மெண்ட் இருக்கும், பல விஷயங்கள் ஃபீலிங்லாம் இருக்கும், அது நீங்க கொஞ்சம் பார்த்து இருங்க அப்படின்னும் போது, இல்லைங்க கேட்குற ரைட்ஸ் எனக்கு இருக்குங்க, கேட்குற ரைட்ஸ் நான் கேட்பேன், நீங்க என்ன இப்படி சொல்றது, நான் கேட்பேங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஜாக்லினுக்கு எதிராக அர்ணவ் பேசுறாப்ல. நடுவுல தீபக்லாம் வந்து இல்ல இல்ல ஒரு மேனரிசம் இருக்கு, அந்த மேனரிசம் படி நீங்க பேசுனீங்கன்னா ஓகே, இல்லைன்னா நாங்க பேச மாட்டோம், நாங்க கிளம்பி போயிட்டே இருப்போம், ஒரு டெக்கோரம் ஃபாலோ பண்ணுங்க, இதெல்லாம் நான் இது பண்ணுவேன். அப்போ என்ன சொல்றாரு, நான் பேசுறேன் வெயிட் பண்ணுங்க, பேசுறேன் வெயிட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. தீபக் போயிட்டு உட்கார போறாரு. சடனா என்ன பண்ணிட்டா, ரயன் வாக் அவுட் பண்ணிட்டான்.
வாக் அவுட் பண்ணிட்டு ரயன் வந்து என்ன சொல்றான், நீங்க என்ன பேசுனீங்க, நோண்டிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தடவிட்டு இருக்கான்னு சொன்னீங்க, உடனே அதை சொல்லிட்டு நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு தெரியுதுன்னும் போது உடனே நான் என்ன சொன்னேன், நான் தப்பா எதனா மீன் பண்ணா எதனா இது பண்ணா அப்பெல்லாம் நான் பண்ணலங்க, ஜென்ரலா ஸ்டேட்மெண்ட் சொன்னேன், இது தப்புங்க, இப்பெல்லாம் நீங்க பேசக்கூடாது சொல்லக்கூடாதுன்ற மாதிரி ரயன் கேள்வி கேட்கிறான். இல்லைங்க என்ன மட்டும் ஏங்க எல்லாரும் வந்து கேள்வி கேட்கறீங்க, அதே ஜெஃப்ரி பண்ணப்ப கேள்வி கேட்கல, நான் பண்ணப்ப மட்டும் ஏங்க கேள்வி கேட்கறீங்க, இப்பெல்லாம் நீங்க பேசக்கூடாது இதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் நடக்குது. எப்படி இது நடந்த உடனே பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. நடுவுல முத்துலாம் வந்து பேசி சமாளிக்கிறாரு, பேசுங்க பேசுங்க, ஆனா நீங்க இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, பார்த்து பேசுங்க அப்படின்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் வருது. எப்படி பார்த்து பேசுங்கன்ற மாதிரி முத்துக்குமரன் எல்லாருமே பேசுறாங்க. சரி நான் பேசுறேன், நீங்க போய் உட்காருங்க உட்காருங்கன்ற மாதிரி சொல்றாரு. முத்து தெளிவா சொல்லிட்டாரு. விஜய் சேதுபதி சார் என்ன சொன்னார் அந்த மேடையில, எங்க உங்களோட நலன் கருதி தான் சொன்னாங்க, அதுக்கேற்ற மாதிரி இருந்துங்க, பார்த்து வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி முடிச்ச அந்த இடத்துல. அதை தேவையில்லாம அவர் கண்டென்ட் கிரியேட் பண்ணோம். வெளியே வந்து வைல்ட் கார்டு வாய்ப்பு கேட்டுட்டு இருந்தார்ல, வைல்ட் கார்டு போனா நான் இது பண்ணுவேன் அது பண்ணுவேன்றதுக்கு அது பண்றதுக்காக வந்து தான் ஹாட் ஸ்டார் லைவ்ல ரெண்டு லட்சம் வியூஸ் போயிருக்குன்றது. இது வந்து வெரி வெரி ஒஸ்ட்டுங்க, அது ரொம்ப தப்பா இருக்குன்றதான் நான் பாக்குறேன். எனக்கு சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்லை, ரொம்ப கேவலமா இருந்ததுன்றது ஆணித்தனமா சொல்றேன். அடுத்து ரெண்டு பெஸ்ட் பிளேயர் நான் செலக்ட் பண்றேன்ற மாதிரி ரெண்டு பெஸ்ட் பிளேயர் யாருன்னா தீபக்கும் முத்துக்குமரன் டே ஒன்ல இருந்து இது வரையும் எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை பேசிட்டு இருந்தார். அடுத்து டிக்கெட் ஃபினாலேயோட வின்னர் இவர் ரயனுக்குமே பெரிய பாராட்டுகள்ன்ற மாதிரி சொல்லி இவர் தான், இவங்க ரெண்டு பேரும் வந்து டைட்டில் வின்னரும் இதுவும் இவர் கொடுக்குற மாதிரி கை தூக்கி ஒரு கெத்து சீன் பண்ணுவாங்கல்ல, அந்த கெத்து சீனே அந்த இடத்துல பண்ண மாதிரி பண்ணார். அதுக்கப்புறம் Jacqueline, really hats off Jacqueline, from the struggle இருந்து இவ்வளவு தூரம் வந்ததே பெரிய விஷயம், வேற மாதிரி ஜாக்லின்ற மாதிரி சொல்லியிருந்தார். பவித்ரா, நீங்க அந்த டெவில் டாஸ்க்ல அந்த முட்டை சாப்பிட்டதெல்லாம் பல விஷயங்கள் பண்ணீங்களா, பிரம்மாண்டமா இருந்துச்சு, நான்லாம் பயந்துட்டேன், வேற மாதிரி இருந்துச்சு அது. அதுக்கப்புறம் சௌந்தர்யா வந்து அந்த பதினாலு நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் கவுண்ட் பண்றேன்னு நீங்க பாத்தீங்களா, அது சூப்பர் பிளாஸ்டா இருந்துச்சு, வேற மாதிரி இருந்துச்சுன்னு அது ஒரு பக்கம் பேசி முடிச்சிருந்தார். அடுத்து அருணே இங்க வாங்க அருணே, ஏதோ ஹீரோ சொன்னியாமே நீ, இந்த ஹீரோ அதுக்கப்புறம் தீபக்கோட கம்பேரிசன் என் கூடயும் ஹீரோன்னு கம்பேர் பண்ண, தீபக்கோட கம்பேர் பண்ண, இதெல்லாம் தலகணம் அதிகமாயிருச்சு, அந்த தலகணத்தை கரைச்சிக்கிட்டு உட்காரு, அடக்கம் ஒழுக்கம்லாம் ரொம்ப முக்கியம், அந்த அடக்கம் ஒழுக்கத்தோடு இருங்க, வெளியே இருக்கிற ஹீரோஸே அந்த மாதிரி இருக்காங்க, உனக்கு என்ன அடக்கம் ஒழுக்கம்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல அருணை போட்டு அடிக்கிறார். அடுத்து விஷால், என்ன விஷால் என்னை பத்தி பின்னாடி எல்லாம் பேசிட்டு இருக்க, தைரியம் இருந்தா ஃபேஸ் டு ஃபேஸ் பேசு, நான் சேலஞ்சு கொடுக்குறேன், பிக் பாஸ் முடியிற வரையும் என் கூட தைரியமா இருந்தா பேசுடா, முன்னாடி வந்து பேசு பேசுறியா அப்படின்ற மாதிரி வச்சு அடிக்கிறார். ஒரு பக்கம் தைரியம் இருந்தா பேசிட்டு போ, நான் ஓப்பனா சேலஞ்சு விடல. அதுக்கப்புறம் சில லவ் மாற்றம்லாம் நான் கேள்விப்பட்டேனாமே, இதெல்லாம் கேள்விப்பட்டேன், அது எதனா இருந்தா சொல்றியா அப்படின்னும் போது, ஆமா ஆமா ப்ரோ நான் வைக்கிறேன் பத்திரிக்கை வந்து வீட்டுக்கு வந்து வெஸ்ட் போறேன் ப்ரோ, எப்படி பத்திரிக்கை வீட்டுக்கு வந்து நான் வெஸ்ட் போறேன் ப்ரோ, இருந்தா தெரியுறேன் அப்படின்ற மாதிரி. ஒரு பக்கம் அன்ஷிதா மற்றும் தர்ஷிகா இருக்குல்ல, பத்திரிகை வீட்டுக்கு வந்து வச்சுட்டு போறேன்ற மாதிரி அந்த இடம் எனக்கு பிளாஸ்டா இருந்தது, நீ அப்படி கேட்டீங்களா நான் பத்திரிக்கையை வச்சுட்டு போறேன்ற மாதிரி பிளாஸ்ட் பண்ண மொமெண்ட் சூப்பர். அடுத்து என்ன பண்றாரு, பட்ட பேர் கொடுக்குறேன், எனக்கெல்லாம் பட்ட பேர் தான்டா கொடுத்துட்டு போனீங்க, ஜால்ராஸ் நான் கொடுக்குறேன். அருண் ஒரு சொம்பு தூக்கி, அதுக்கப்புறம் டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா அருண், விஷால் வந்து வல்லவன் மன்மதன் அப்படின்ற மாதிரி இது ஒரு பக்கம். நான் எதுக்கு தெரியுமா இங்க வந்திருக்கேன், இந்த வாய்ப்பு எதுக்கு தெரியுமா, உங்க கண்ணுல விரல விட்டு ஆட்ட போறேன்டா, ஆட்ட போறேன், எப்படி கண்ணுல விரல விட்டு ஆட்ட போறேன்ற மாதிரி பேசுறாரு. உடனே அருண் அந்த இடத்துல, அருண் தனியா வந்தீங்களா ப்ரோ, தனியா தானே வந்தீங்க அப்படின்ற மாதிரி நேத்து பேசினார்ல அருண், அந்த இடத்துல வேற மாதிரி கவுண்டரா இருந்தது. அதுக்கப்புறம் விஷால் வந்து ஏதோ மேக்கப் போட்டு வரணும்னு சொன்னியாமே, நான் மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி இன்னும் போது உடனே போட்டு வாங்க ப்ரோ, எடுத்துட்டு போங்க இருந்தா அப்படின்னு போது, நான் எடுத்துட்டு போறதுக்கு இங்க இன்னர் கார்மெண்ட்ஸ் மட்டும் தான் விட்டு போனேன், அதை மட்டும் தான் இங்க இருக்கு, அதை வேணா இது பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அங்க நோஸ் கட் பண்றாரு. ஆனா ஃபுல் அண்ட் ஃபுல் இவர் பண்ற ஆக்டி ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ரொம்ப ஒஸ்ட் டு the கோரா இருக்குது. அது அவருக்கே பேக் ஃபயர் தான் ஆக போகுதுன்றது கிளியர் கட்டா தெரிஞ்சுட்டு அதுல அருண் வந்து பயங்கரமா பேசினா பிள்ளைங்க. ஃபயர் விட்டேன் ப்ரோ, தொண்ணூத்தி மூணு நாள் இங்க இருக்கேன் ப்ரோ, நான் எல்லா தப்புங்களும் அக்செப்ட் பண்ணிட்டு இவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கேன் ப்ரோ, நீ என்ன ப்ரோ இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி கிழிச்சு விட்டாப்புல. அருண் இறங்கி செஞ்சு விட்டான், அந்த இடத்துல சவால் விட்டான், நீங்க முடிஞ்சா டச் மீ, முடிஞ்சா என்ன பண்ணி பாருங்க ப்ரோ, நானும் இங்க தான் ப்ரோ இருக்கேன், முடிஞ்சா வரீங்களா அப்படின்ற மாதிரி இறங்கி அடிச்ச மூமெண்ட் நல்லா இருந்தது. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்க, வர்ஷினி மற்றும் அர்ணவுக்கு ஒரு மோதல் நடந்துச்சு. அதுல வர்ஷினி வந்து நாகரிகமா பேசுங்க, சட்டை போடாதீங்க, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, அவங்க தனிப்பட்ட விருப்பம்னும் போது அவன் போடாம இருந்தா நான் நாகரிகம் நான் பேசுவேங்க, இப்படி பேசுவேன்ற மாதிரி அங்க ஒரு மோதிக்கிட்டு அவர் ஆக்ஷன் பண்ணாரு, இப்படி போ ஷு ஷு அப்படின்ற மாதிரி ஆக்ஷன் பண்ணி வர்ஷினி எழுந்து போயிட்டாங்க. ஸோ அந்த ஆட்டிடியூடு, அரகன்ஸ் எல்லாமே ரொம்ப மோசமா இருந்தது, இரிட்டேஷனாக தான் இருந்தது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் ரீப்ளேஸ் பண்ணணும், மூணு பிளேயர் இங்கிருந்து வெளியே எடுக்கணும்னா பிசிக்கல் டாஸ்க்ல சௌந்தர்யா ஒண்ணுமே பண்ணல, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணலன்றதால சௌந்தர்யா வெளியே போகணும். அடுத்து அருணும் பிசிக்கல் டாஸ்க்ல நான் இருந்தா பெட்டரா பண்ணியிருப்பேன், அவர் யோசிக்கிறதுலாம் ஓகே, டாஸ்க்ல இன்னும் கொஞ்சம் சரியில்லை சரியில்லை புரியுதா அப்படின்ற மாதிரி. அடுத்து விஷால், அவனும் என்னை விட கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கான், இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணியிருக்கலாம், எனக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் தான் இது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். இது ரவேந்திரமே நடுவில் எச்சரிச்சாரு, நீங்க சொல்றதை அவங்க கேட்கணும்னு உரிமை கிடையாது, அவங்களுக்கு அவசியமும் கிடையாது, நீங்க எல்லையை மீறி போனீங்கன்னா அவங்க வாக் அவுட் பண்றதோ இங்க இருந்து எழுந்து போறதோ அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் அப்படின்ற மாதிரி பேசி அந்த இடத்துல அட்வைஸ்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ ஏதோ லைவ்ல சண்டை நடக்குது, அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.